மணிக்கணக்காக எக்ஸசைஸ் பண்ணி சாப்பாடு எல்லாத்தையுமே ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி பிடிச்சதெல்லாம் சாப்பிடாம தான் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நம்ம வீட்டில் சாப்பிட்ற சாப்பாட்டிலே குட்டி குட்டி மாற்றம் பண்ணாலே செமையான வெயிட் லாஸ் கிடைக்கும். பருப்பு குழம்புலாம் வச்சா எப்போவுமே அப்பளம், வடகம் அந்த மாதிரி வச்சு சாப்பிடாம பருப்பு குழம்பு கூட ஏதாவது ஒரு பொரியல் வச்சு சாப்பிடுங்க. அப்படி இல்லையா எக்கு வச்சு சாப்பிடுங்க. ஏதாவது ஒரு ப்ரோட்டீன் ஃபுட் மட்டும் சேர்த்துக்கிட்டாலே போதும், நமக்கு ஈஸியாக வெயிட் லாஸ் ஆகுங்க. இன்ஸ்டாகிராமில் என்னோடய வீடியோ பார்த்து ஒரு நிறையா பேர் வந்து வெயிட் லாஸ் பற்றி மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதில் ஒரு ஒரு சில அக்காட்டெல்லாம் நான் சொல்லும்போது அவங்களாம் சொன்னாங்க, இல்லை என்னால் பசி தாங்க முடியாது, நைட்டு நான் சாப்பிடாம இருந்துக்கிட மாட்டேன் அப்படின்லாம் சொன்னாங்க. நான் அவங்ககிட்ட மதியம் இப்படி இப்படி சாப்பிடுங்க, ஈவினிங் வந்து ஏதாவது சுண்டல் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரோட்டீன் ஐட்டம் எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன். அந்த அக்கா ஒரு ஒன் வீக் கழித்து எனக்கு கால் பண்ணும்போதே நல்ல ரிசல்ட் கிடச்சின்னு சொன்னாங்க. கரெக்டாக நைன் டேஸில் டூ கேஜி என்னமோ லாஸ் ஆச்சு அப்படி சொன்னாங்க. அந்த அக்காட்ட இப்போ பசியெல்லாம் தாங்குதா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அந்த அக்கா இப்போல்லாம் பசிக்கவே இல்லைக்கா, எப்படியோ எனக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம் மனமே இல்லை, ப்ரோட்டீன் அதிகமாக எடுத்ததுலேருந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு தோணவே இல்லை அப்படின்னாங்க. இட்லியெல்லாம் சாப்பிடும்போது வடை சாப்பிட ஆசை இருக்கும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வடையை கொஞ்சோண்டு பீஸ்னால ஒரு குட்டியோண்டு பீஸ் எடுத்து வந்து சாப்பிட்ருவேன். ஏன்னா சாப்பிடாம இருந்தால் ஐயோ நம்ம சாப்பிடல சாப்பிடல அப்படிங்கிற ஒரு மன இதே நமக்கு எப்படா சாப்பிடலாம் அப்படின்னு நம்ம மனசை வந்து எதிர்பார்த்துட்ருக்கோம். ஆனால் வந்து நம்ம அதுலேருந்து ஒரு குட்டியோண்டு பீஸ் ஒரு டேஸ்ட்டுக்காக எடுத்து சாப்பிட்டோன்னா பரவாயில்ல, நம்ம தான் கொஞ்சம் சாப்பிட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்தி இருக்கும். அதனாலவே நம்ம வந்து எக்ஸஸாக ஃபுட்டு வந்து எடுத்துக்க மாட்டோம். ஒன் வீக்குக்கு ஒருக்கா இல்லைன்னா டூ வீக்குக்கு ஒருக்கா நம்ம வந்து வெயிட் செக் பண்ணிகிட்டு இருந்தாலும் வெயிட் ஏறும்போது நம்மளே பார்த்து அதுக்கப்புறம் குறைச்சிடலாம். இந்த ஃபஸ்ட்டு டைம் குறைக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து கொஞ்சம் எஃபெக்ட் போடணும். அதுக்கப்புறம் அந்தளவுக்கு எஃபெக்ட் தேவையே இருக்காது. அதே மாதிரி விசேஷ வீடு இருக்குது, நான் எப்படி என்னோடய டயட்டை கடைபிடிப்பேன் அப்படின்லாம் கேட்குறவங்களுக்கு என்னெல்லாம் பொறுத்தவரையில் நம்ம அங்கே தான் நல்லா சாப்பிடலாம். வீட்டில் கூட ஒரு பொரியலுக்கு ரெண்டு பொரியல் வைக்கணும்னா மாற்றப்படுவோம். ஆனால் கல்யாண வீட்டில் அவியல், பொரியல், கூட்டே நிறையா வகையாக இருக்கும். நான்லாம் கொஞ்சம் கூச்சப்படாமல் கூட்டு மட்டும் அதிகமாக வைங்க தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லிடுவேன். கூட்டு கொஞ்சம் அதிகமாக வச்சு அந்த கூட்டு எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் என் கை வந்து சாதத்துக்கே போகும். அப்படியும் சாப்பாட்டில் வந்து சாம்பார் இல்லைன்னா பருப்பு கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுவேன். ஏன்னா இதெல்லாம் சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாயிரும். அடுத்து பாயசத்துக்கு நம்ம கை ஒரு வேளை போனால் கூட ஒரு ரெண்டு வாய் அள்ளி வச்சதுமே நமக்கே வயிறு ஃபுல்லான ஃபீல் கிடச்சிரும். ஏன்னா ஆல்ரெடி வெஜிடபிள்ஸும் ப்ரோட்டீனும் உள்ளே போனதுனால நமக்கு வந்து அது சாப்பிட்றதுக்கு இடமே இருக்காது. ஸோ வந்து நம்ம வந்து பாயசத்தையோ அப்பளத்தையோ ஈஸியாக ஸ்கிப் பண்ணிடலாம். அதுவுமே முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சோண்டு சாப்பிட்றது ஓகே தான். வெயிட் லாஸ்லாம் இப்போ உனக்கு எதுக்கு, ரெண்டு பிள்ளை பெத்தாச்சு, இனிமே உனக்கு என்ன இருக்குது, இனி வெயிட் லாஸ் பண்ணி என்ன பண்ண போகிறா, படமாக நடிக்க போகிறா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க. நான் நல்லா வெயிட்டாக இருக்கும்போது கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தீபாவளிக்கு வெடி போடும்போது மாடிக்கு வந்தேன். ஏற முடியாமல் மூச்சு வாங்கி மூச்சு வாங்கி வந்து, அதுவும் கீழே இறங்கும்போது ஒவ்வொரு மாடியாக நின்று நின்று தான் இறங்குனேன் மூச்சு வாங்கிட்டு.
பட் வந்து எனக்கு இப்போ அப்படி இல்லை. ஈஸியாக எங்கேயும் ஓடனாலும் கடகட கடகடன்னு போயிட்டு வந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் என்ன சொல்ல, உடம்புக்கு அந்தளவுக்கு டயர்டு இல்லை, உடம்புக்கும் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் என்ன ரெண்டு வருஷம் கழிச்சு இன்றைக்கி தான் இந்த மாடியே வந்து நான் பார்க்குறேன். ஆனால் வந்து இன்னும் எத்தனை தடவை ஏற சொன்னாலும் நான் ஏறிடுவேன். அந்தளவுக்கு எனக்கு வந்து தெம்பு இருக்குது. ஜூஸ் குடிக்கிறதுக்கு பதிலாக இளநீ குடிங்க. காய்கறி கடைக்கு போகும்போது ஏதாவது ஒரு ஃப்ரூட் வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம வந்து கம்மியாக சாப்பிடும்போது ஃப்ரூட்டை அதில் எக்ஸ்ட்ரா போடும்போது நமக்கு வயிறும் ஃபில் ஆகிரும். அதே மாதிரி நமக்கு வந்து கேலரியும் அந்தளவுக்கு கூடாது. ஸோ வெயிட் லாஸ் ஈஸியாக ஆகும். அண்ட் வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி இஞ்சி துவைச்சி குடிங்க. நம்ம முன்னோர்கள் சொன்னது தான் அது வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. இஞ்சும் துவைச்சி குடிக்காமல் ஒன்றும் துவைச்சி குடிக்காமல் எது சாப்பிட்டாலும் வாயு பிடிக்கி வாயு பிடிக்கின்னு சொல்லிட்டு நல்லதெல்லாம் நம்ம விலக்கி இருந்ததுனால தான் நமக்கு இந்த வெயிட்டே வந்திருக்கு. அதை ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ணிக்கோங்க. அதே போல் ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டாலும் இல்லைன்னா நம்ம எங்கே போய் சாப்பிட்டாலும் சாப்பிடும்போது அந்தந்த சாப்பாடை எப்படி எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ரொம்ப ஹெல்த் முடியலை இல்லைன்னா ஒரு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரியாணி வாங்கி சாப்பிட்டாலும் சாதத்தோட அளவு கம்மியாக எடுத்துக்கோங்க. சிக்கனோட அளவும் எக்கோட அளவும் அதிகமாக எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா வேணால் இன்னொரு ஆம்லேட் கூட போட்டு எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் உள்ளி பச்சடி கூட ஒரு பாக்கெட் வாங்கி வந்து அதையும் சேர்த்து சாப்பிடுங்க. மொபைலில் சார்ஜர் ஏறாமல் ரெண்டு மூணு நாளாக மொபைல் சரியாக உள்ள ப்ராப்ளம் ஆகிட்டு அது முடிக்கவும் முருகர் கோயில் திருவிழா வீடியோ எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் பழசை திரும்ப போடவா போடாண்டமா அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே இருக்கேன். அண்ட் ஒரு சில கமெண்டும் கொஞ்சம் மனசை பாதித்ததுனால என்னால் வந்து திரும்ப வீடியோ போடுறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் நிறையா பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறதுனால தான் நான் திரும்ப திரும்ப வீடியோ போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கார்டு கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you.